வணக்கம் kanni rasi நேயர்களே. உங்க ராசிக்குள்ளர் இருக்கிறது ஞானகாரகன் கேது உட்கார்ந்துருக்கிறார். உங்க ராசிகளுடைய ரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சந்திரன் ஸ்டார்ட் பண்றார் இந்த வாரத்தை. சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்றார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி 2, 3, 4ன்னு பூராடம் வரும்போது இந்த வாரம் முடிய போகுது. kanni rasiயை நேராக பார்த்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா 12ஆம் அதிபதியான சூரியன் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். உங்க ரெண்டாம் அதிபதிக்கான சுக்கிரனும் பார்த்து உட்கார்ந்துருக்கிறார், அவரும் அங்கே தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த 2 9 தொடர்பு அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறதுல உங்களுக்கு ராசியிலேருந்து பார்க்கும்போது 9ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கிறார். 10ல் இருக்கக்கூடிய செவ்வாய் 11க்கு மாற போகிறார். உங்க ராசிநாதனும் புதன் அங்கே உட்கார்ந்துருக்கார், ராகுவோடு சேர்ந்து பார்க்க போகிறார். உங்க ராசியிலிருந்து பார்க்கும்போது 5, 6 அப்படிங்கிற இடத்துக்கானவர் 6ஆம் இடத்துல சனி அமர்ந்து இருக்கிறார், மூல திரிகோணம் அப்படிங்கிற இடத்துல. ஸோ இந்த சூழ்நிலையில சனி உங்களுக்கு துட்டு தந்துடுவார். உழைத்து பண்ணக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு காசு கொடுத்துருவார். அதனால் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதலான வருமானம் வருவதற்கான நல்ல வாய்ப்பு இருக்கக்கூடிய வாரம்னு எடுத்துக்கலாம். தேவையற்ற செலவும் ஏற்படும். ஏன்னா 12ல் இருக்கக்கூடிய சூரியன் அங்கே போய் பார்க்கிறார். தேவையற்ற செலவுகள் உண்டு. கணவன் மனைவி கிட்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. உங்கள் ராசிநாதனே ஆனதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஒருத்தர் ஒருத்தர் ஜாடிக்கேற்ற மூடி அப்படின்வாங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்னா, உடல் நலன்லாம் கெட்டிருந்தால் கொஞ்சம் சீராகக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது மூவ் பண்ணக்கூடிய அந்த சனியினால திருமண முயற்சிகள் எல்லாம் சாதகமாக முடித்து கொடுப்பார். உறவுக்காரங்கள் வகுறுகை எல்லாம் நிறைய இருக்கும். சந்தோஷம் பொங்குதேன்னு வீட்டில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. நீண்ட காலமாக நான் பார்க்கவே இல்லை சார், ரொம்ப நாள் ஆச்சு ஒரு ஃப்ரெண்டு திடீர்னு பார்த்தேன், வழியில் பார்த்தேன், பேசிக்கிட்டு இருந்தேன், அப்படியே ஹோட்டல்லாம் போனோம் அப்படின்னு ஒரு அந்த ஈவெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்கும். அதில் ஒரு சந்தோஷம் உண்டு. அதை பழைய இதெல்லாம் ரீகால் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பேசிக்கக்கூடிய அந்த தொடர்புகளெல்லாம் இந்த சந்திரனானவர் கொடுக்க போகிறார். கொஞ்சம் சிக்கலும் உண்டு. அப்படியே எல்லாமே கொடுத்துட்டா நமக்கு பிடிக்க முடியாது இல்லைங்களா? அப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல் உண்டு. அதுலேயும் ஆஃபீஸ்லலாம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாத்தையும் அப்படியே ரிலாக்ஸாக போகலாம். அந்த ரிலாக்ஸேஷனே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டாக செய்யலைன்னா உங்களுக்கு ஆப்பு. அது நல்லா மனசில் வச்சுக்கோங்க. எதிர்பார்த்து நிறைய சலுகைகளை எதிர்பார்த்து போய் உட்காருவீங்க, சலுகை கிடைக்காது, ஏமாற்ற வரும். அதனால் 2 ஃபெஸ்டேஷனில் எதையோ பண்ணுவீங்க, மாட்டிப்பீங்க.
உங்கள் கடமையை கரெக்டாக செய்வது தான் உங்கள் வேலை. அதை கரெக்டாக வச்சுக்கோங்க. பணம் வருது வரல, வேலையை செஞ்சிட்டிங்கன்னா செவ்வாய் 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறார், லாபத்தை தரப்போகிறார். தொழிலிலே கொஞ்சம் மாற்றங்கள் உண்டு. உங்கள் இடத்துக்கு பதிலாக இன்னொருத்தர் போடுறது, நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போய் உட்கார்றது, இப்படின்லாம் சின்ன சின்ன மாற்றங்களை கொடுப்பார். வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கும் வியாபாரத்திலே கடையெல்லாம் மாற்றுவதற்கான ஒரு யோசனைகள்லாம் வரும். அது லாபத்தை கிடைக்குமா அப்படின்னா லாபம் குறைச்சலாக தான் கிடைக்கும். அதனால் இந்த வாரம் தேவையான ஒரு தடவைக்கு 4 வாட்டி யோசிக்கோங்க. அந்த வியாபாரத்தில் நீங்கள் அடிஷ்னலாக செய்யக்கூடிய கொள்முதல்கள்லாம் நிறைய செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதனால் வரக்கூடிய லாபம் உண்டு. உழைக்கணும், அந்த உழைக்கு மட்டும்தான் அங்கே முக்கியம். உழைக்கணும் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டா, அதாவது அதுவாக வந்துருச்சுன்னா அதிர்ஷ்டம்னு சொல்லுவான். கண்ணால் பார்ப்பது திருஷ்டி, அது கண்ணால் பார்க்காம வர்றதெல்லாம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அதுவாக வந்துருன்னு சொன்னீங்கன்னா அது வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி. நீங்கள் உங்களுடைய தன்மையினால, ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் மனசை கொண்டு அப்படி வச்சிருப்பார். அந்த மனசுல மூமெண்ட் கொடுக்கணும். அந்த மூமெண்ட் கொடுத்து நான் இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லணும். அதில் கேது உங்களுடைய ராசிக்குள்ளரே உட்கார்ந்துருக்கிறார். அந்த கேது உட்கார்ந்துருக்கனால இந்த வாட்டிக்கு சங்கடகர சதுர்த்தி அப்படின்றக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு அவசியம். ஆனால் ஹஸ்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் அவசியம் கம்பல்சரியாக போய் பிள்ளையார் போய் வழிபட்டு வரணும். வழிபட்டால் என்ன ஆகும்? சிரமங்கள் குறையும். கொஞ்சம் கடன்லாம் வாங்கியிருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் அடைக்கணும் இல்லை, அதை அடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். குழந்தைகளை பற்றி நிறைய கனவு கண்டு வச்சிருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் யார் ஃபில் பண்ணி கொடுக்குறது? நீங்கள் தான் ஃபில் பண்ணணும் இல்லையா? அதெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை, வீடுகளை பார்த்துக்கொள்ளக்கூடிய பெண்மணிகளுக்கு பொருளாதார சிக்கல்கள் உண்டு. காசு கேட்டேன் வீட்டில் கொடுக்கல, கையில் இருக்கிறதும் செலவாக போச்சு, என்ன பண்ணுறதுன்னு ஒரு சின்ன குழப்பம் உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கும் பெரிய சலுகைகள்லாம் ஒன்றும் கிடைக்காது. ஆனாலும் ஒரு என்விரான்மெண்ட் நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட் காஃபி டீலாம் கரெக்டாக டயத்துக்கு வந்துடும்னு வச்சுக்கலாம். அப்படி ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும். அதனால் எனக்கு வந்து பதவி உயர்வு வந்துடும், என்னை அப்படி தூக்கி மேலே வச்சு அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காரியங்கள் செய்வார். ஏன்னா உங்களுக்கு முதன்மைப்படுத்தக்கூடியவர் 12ஆம் இடத்ததிபதி சூரியனானவர். அதனால் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டஸ் ஒன்றும் இல்லைனாலும் நெகட்டிவ் எனர்ஜி ஒன்றும் கிடையாது. அதில் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. பாசிட்டிவ் டோன் இருக்குது. குருவோடைய கடாட்சம் 5ஆம் பார்வையாக பார்ப்பதனாலே எப்படி இருந்தாலும் உங்களுக்கான ப்ரையாரிட்டி உங்களுக்கு உண்டு. உங்கள்கிட்ட கொஞ்சம் கேட்டுட்டு தான் செய்வாங்க. எது செஞ்சாலும் உங்களை கொஞ்சம் கழிச்சுப்பாங்க. அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. அதெல்லாம் உண்டு. ஆனால் அதை வச்சு நான் மேலே போயிட்டேன்னா அந்த மேலெல்லாம் அதெல்லாம் இந்த வாரத்தில் அவ்வளோ காணலை. இந்த வாரத்தில் அதிர்ஷ்ட எண்ணுன்னா 4 6 அப்படின்னு 2 எண்ணை மைண்டில் நல்லா வச்சுக்கிடுங்க. குரு பார்க்கறதுனால வியாழக்கிழமை அன்னைக்கு அனுஷ நட்சத்திரம் இருக்கு. அவசியம் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டு வாருங்கள்.
அந்த மௌன குரு அப்படி உட்கார்ந்துட்டு இருப்பார். அவருக்கு கீழே 4 சிஷ்யர்கள் உட்கார்ந்துட்டு இருப்பார், பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும் காஞ்சி மகாமுனிவரை வழிபடுவதும் ஒன்று. அன்னைக்கு நீங்கள் காஞ்சி மகாமுனி எப்படி முகாவாக்தனமும் பேசாமல் அப்படி உட்கார்ந்துருக்கிற நாள், மௌனமாக விரதத்தை கற்றுக் கொடுத்தவர், நடமாடும் தெய்வம். அப்படிப்பட்டவர் இங்கே தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் நீங்கள் பார்க்க முடியும். அவர் தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்துருப்பார், மௌனம் வியாக்கியான்னு சொல்லுவோம், வார்த்தையே பேசாமல் உட்கார்ந்துருக்கிறார். ஆனால் சிஷ்யர்களுக்கெல்லாம் எல்லாம் புரிந்து விடும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, நேராக வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்கால வேளையில் உங்களுக்கு நேரம் அமைத்து கொண்டு, நார்மலாக சொல்லுவோம் டைமே இல்லைங்க, டயத்தை அமைத்து கொண்டு அந்த தட்சிணாமூர்த்தி சிலையில் முன்னாடி கொஞ்சம் போய் அமைதியாக உட்காருங்க. அந்த மௌன வாக்கியம் உங்களுக்கும் புரிய ஆரம்பிக்கும். அந்த வாக்கியம் புரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் நிறைய எப்படி சனகாதி முனிவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் அந்த புரிய திருப்தி அடைந்ததோ அந்த திருப்தி உங்களுக்கும் வந்து சேரும் என்பதிலே ஐயமில்லாமல் இருக்கலாம். வாழ்க வளத்துடன்.